மும்பை தீவிரவாத தாக்குதலின் 16ஆவது ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. கடந்த 2008ஆம் ஆண்டு நவம்பர் 26ஆம் தேதி பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் தனித்தனி குழுவாக மும்பைக்குள் ஊடுருவி Chhatrapati Shivaji railway station, Taj hotel, Nariman house, Cama மருத்துவமனை உள்ளிட்ட இடங்களில் நடத்திய தாக்குதலில் 166 பேர் உயிரிழந்தனர். 300க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். பயங்கரவாதிகளுக்கும் இந்திய பாதுகாப்பு படையினருக்கும் இடையே 2 நாட்கள் கடும் துப்பாக்கி சண்டை நடந்தது. பயங்கரவாதிகள் பலரை பிணை கைதிகளாக பிடித்து வைத்ததால் அவர்களை உயிருடன் மீட்க நமது வீரர்கள் போராட வேண்டியிருந்தது. இதில் பயங்கரவாத தடுப்பு பிரிவு போலீசார் ஹேமந்த் கர்கரே, ராணுவ உயர் அதிகாரி சந்தீப் உன்னிகிருஷ்ணன், மும்பை கூடுதல் போலீஸ் கமிஷனர் அசோக் காம்தே ஆகியோர் வீரமரணம் அடைந்தனர். இந்த தாக்குதலில் ஈடுபட்ட 9 பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதலின் போது கைதான சஹாப் 2012இல் தூக்கிலிடப்பட்டார். அந்த தாக்குதலின் 13ஆம் ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. உயிரிழந்தவர்களுக்கு மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தப்பட்டு வருகிறது. தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இதையொட்டி மும்பை நகரம் பாதுகாப்பு வளையத்திற்குள் கொண்டுவரப்பட்டுள்ளது.